வணக்கம். ஒரு சில பொருட்களை சாப்பிட்டதுக்கப்புறமா உடனே தண்ணி குடிக்கக்கூடாது. அது என்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். வேர்க்கடலை சாப்பிட்ட பிறகு தண்ணீர் உடனே குடிக்கக்கூடாது. இதனால் இருமல், தொண்டை வலி போன்ற பிரச்சனைகள் ஏற்படலாம். இனிப்பு சாப்பிட்ட பிறகு உடனடியாக தண்ணீர் குடிக்கக்கூடாது. இந்த மாதிரி செய்யும்போது உடம்புல சர்க்கரை அளவு அதிகரித்து டைப் டூ சர்க்கரை நோய்க்கு வழிவகுக்கும். பழங்கள் சாப்பிட்டதுக்கப்புறமா தண்ணீர் குடிக்காமல் இருக்கிறது நல்லது. பழங்களில் சர்க்கரை அல்லது சிட்ரிக் அமிலம் இருக்கிறதுனால குறைந்தது இருபது நிமிடங்களுக்கு, அதிகபட்சம் நாற்பத்தி ஐந்து நிமிடங்களுக்கு தண்ணீர் குடிக்காமல் இருக்கிறது நலம். ஐஸ் ஐஸ்கிரீம் சாப்பிட்டதுக்கப்புறமா தண்ணீர் குடிக்கக்கூடாது. ஐஸ்கிரீம் சாப்பிட்டு ஒரு பதினைந்து நிமிடங்கள் கழித்து தண்ணீர் குடிக்கலாம். டீ, காபி, சூடான பானங்கள் அருந்திய பிறகு தண்ணீர் குடிக்கக்கூடாது. குளிர்ச்சியாகவோ அல்லது சூடாகவோ எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் எடை, வாயு, அமிலத்தன்மை மற்றும் பிற உடல்நல பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புண்டு. இதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள்னாலும் நம்ம ஒரு சில விஷயங்களை கன்சிஸ்டண்ட்டாக ஃபாலோ பண்ணும்போது அதுக்கான ரிசல்ட் கண்டிப்பாக நம்மளுக்கு இருக்கும். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.